அனைவருக்கும் வணக்கம். என் பேர் றேரிஷ் முகுந்தன். அஹ் எனக்கு பதினைந்து வயதாகிறது. நான் எஸ்எம்கே உளுத்திராம் என்ற இடைநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இன்று நான் அந்த கண்கள் விற்பனைக்கல்ல என்ற நூத்தி ஒரு குறுங்கதைகள் அஹ், கொண்ட புத்தகத்திலிருந்து எனக்கு பிடித்த ஒரு குறுங்கதை, அதாவது அதிர்ஷ்டத்தின் அந்த பக்கம் என்ற குறுங்கதையை பத்தி சுருக்கமாக கூற போறேன். அதாகப்பட்டது என்னன்னா, இந்த குறுங்கதையில ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்காரு. ஆஹ் சாதாரண இருநூறு வெள்ளி இருநூறு ரிங்கெட் கிடைத்தா கூடயும் அவரால் வாழ்க்கையில ஏதாவது பண்ணி முன்னேற முடியும். ஆனா இருபது வெள்ளிக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அதனால அவரு தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நிறைய தடவை ஆஹ், தற்கொலை முயற்சிக்கு ஆஹ், தற்கொலை முயற்சி எடுக்கிறதுக்காக ஆஹ், திட்டமிட்டிருக்காரு. ஆனா எல்லா தடவையும் தடங்கலாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக உறுதியாக தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளணும், தற்கொலை செஞ்சுக்கணும்னு கங்கணம் கட்டியிருந்தாரு. அதனால ஒரு சுவருக்கு மேல ஏறி நின்ட்டாரு. இங்க இருந்து அந்த குத் அங்க பக்கம் அந்த பக்கம் குதிச்சா கண்டிப்பாக ஒரு உயிர் போயிடும். ஆனால் கடவுள் இருக்கார். இவரு என்ன பண்ணாரு, சுவர் மேல ஏறி குதிக்கிறதுக்கு காட்டியும் ஒரு எறும்பு கூட்டம் நடந்து போறத, வரிசையாக நடந்து போறத பார்த்தாரு. பார்த்துட்டு அதை நோக்கி போனாரு. அந்த எறும்புகள் ஒரு குப்பைப்பை, அங்க இருந்து அனாதையான குப்பைப்பை கிட்ட போனுச்சு. அந்த குப்பை பைய இவர் அதுல என்னதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்துல எடுத்து பார்த்தா பாரமாக இருந்தது. திறந்து பார்த்தால் நூறு வெள்ளி, நூறு ரிங்கெட் கட்டு கட்டாகவும் இருந்துச்சு, கசங்கி போய் இருந்துச்சு. கடவுளுக்கே தான் சாகிறது பிடிக்கல அப்படின்னு நினைச்சு மேல பார்த்து ஆஹ் சாமி கும்பிட்டார், கடவுளுக்கு நன்றி சொல்லும் விதமாக. ஆனால் சூரியன் ஆஹ் தன்னோட கண்ணை படும்போது கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை கசக்கிட்டு இருந்தப்ப அவரு குதிச்சாரு. ஆனால் இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். அவர் குதிச்சது இந்த பக்கம் இல்ல, அதாவது பணம் இருக்கும் அந்த சேஃபான பக்கம் இல்ல, அந்த பக்கம் அந்த குதிச்சா உயிர் போகுமோ அந்த பக்கத்துல குதிச்சு தன்னுடைய உயிர் அவர் அறியாமையே ஆஹ் அவரு அவர்கிட்ட இருந்து போயிருச்சு. ஆஹ் இதுதான் அஹ் இந்த அந்த அதிர்ஷ்ட அந்த பக்கம் என்ற கதையோட சாரம். ஆஹ் இந்த கதையை பற்றி சுருக்கமாக கூற எனக்கு வாய்ப்பளித்த அஹ், வாசி ரீடர்ஸ் கிளப் அப்புறம் பொன் கோகிலம் அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.